Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், ஆளுநர் அவர்கள் தொடர்ச்சியாக மாநில உரிமையில் தலையிடுவது பாஜக, அதிமுக, RSSக்கு பிடிக்கவில்லை என்றும் இது கூட்டணி கட்சிக்கு எதிராக அமைஞ்சுவிடும் என்று இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஒரு பேட்டி ஒன்று வெளியாயிருக்கு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது உண்மையிலேயே ஆளுநருடைய நடவடிக்கை திமுகவுக்கு நெருக்கடி தருகிறதா என்று கேட்டால் கிஞ்சித்தும் நெருக்கடி தருவதில்லை. திமுகவுக்கு அது நாளுக்கு நாள் மைலேஜ் தான். ஆனா யாருக்கு நெருக்கடி அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிமுகவுக்கு நெருக்கடி. அதிமுகவோடு உடன் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு நெருக்கடி. குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி bjp அலையன்ஸ்ல இருக்காங்க. இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இடையில் பிரிந்து வந்து மீண்டும் அதிமுக போய் சேர்ந்திருக்குன்னு சொன்னா, அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகித்தால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சியோடு சேர்த்து தானே அங்கம் வகிக்கிறாங்க. அப்ப பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அதுல என்ன நிலைப்பாடு? டிடிவி தினகரன் ஒரு லெட்டர் பேட் இயக்கத்தை நடத்துறாரு, அவருக்கு என்ன அதுல நிலைப்பாடு? ஆளுநர்களினுடைய அதிகாரத்தை இவர்கள் எல்லோரும் ரசிக்கிறார்களான்னு கேட்டா இல்ல. நீங்க ஆளுநருடைய நடவடிக்கை இன்னைக்கு நேத்து இல்ல சார். பன்வாரிலால் புரோஹித் என்கிற ஒரு ஆளுநர் எடப்பாடி பழனிசாமி இங்கே முதலமைச்சராக இருக்கிற போது இருந்தார். அந்த எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தபோது இருந்த ஆளுநர் பேரலா ஒரு கவர்னரன்ஸை ரன் பண்ணார். ஆய்வு கூட்டங்களுக்கு போனார். ஆய்வு கூட்டங்களுக்கு போறது மட்டும் இல்ல, ரெவென்யூ ஆபீசர்ஸ கூப்பிட்டு ஆய்வு செஞ்சார். வருவாய்த்துறை அதிகாரிகளை அழைத்து ஆர்ஐயிலிருந்து தாசில்தாரிலிருந்து விஏஓ வரைக்கும் அவர் வந்து ஆய்வு கூட்டங்களை நடத்தினார். அப்போ என்னன்னா, இவங்க ஒரு எதிர்வினை ஆற்ற முடியாத நிலைமையில இருந்தாங்க. ஏன்னா இவங்க bjp கிட்ட சரண்டர் ஆயிருந்தாங்க. அப்போ எதிர்கட்சி தலைவராக இருந்த இன்றைய முதலமைச்சர் அதை எதிர்த்து குரல் கொடுத்தார். குரல் கொடுத்ததற்கு பிறகு பன்வாரிலால் புரோஹித் தன்னுடைய நடவடிக்கைகளை சுருக்கி கொண்டார். சுருக்கி கொண்டதற்கு பின்பு அவர் அது மாதிரியான ஆய்வு கூட்டங்களை நடத்தவே இல்லை. அப்போ அன்றைக்கு பன்வாரிலால் புரோஹித் ஒரு நெருக்கடியை அரசுக்கு தருகிறார்னு சொன்னோன்ன இவர்கள் பேச முடியவில்லை என்று சொன்னாலும் எதிர்கட்சி ஆப்போசிஷன் பார்ட்டி பேசியிருக்கிறாங்கிறத அக்செப்ட் பண்ணி தான் எடப்பாடி பழனிசாமி அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்தார். இப்போ ஆப்போசிஷன் பார்ட்டி யாரு? admk. admk ஆளுநர் விவகாரத்துல என்ன முடிவு எடுக்குது? ஆளுநருக்கு அதிகாரம் இருக்குன்னு சொல்லுதா? ஆளுநருக்கு அதிகாரம் இருக்குன்னு சொல்றதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. இப்ப தமிழ்நாடு ஆளுநர் விவகாரத்துல நடைபெற்றிருக்கிற ஆளுநர் அத்துமீறி நடந்திருக்கிறாருங்கிறது தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடியவர்களுடைய பொதுவான மனநிலையாக மாறிடுச்சு. மசோதாக்களை நிறைவேற்றாமல் வைத்திருந்ததிலிருந்து, திமிர்த்தனமாக பதில் சொன்னதிலிருந்து, ஆளுநருடைய மேட்டிமைத்தனமான பேச்சு, இவையெல்லாம் மக்களிடத்துல போய் சேர்ந்ததற்கு பிறகு இப்ப ஆளுநருக்கு யார் துணையாக இருக்கிறார்களோ அவர்கள் மக்கள் வெறுக்கக்கூடிய நிலைக்கு வருவார்கள். நீங்க ஒரு ஐடியாலஜிக்கல் வார திமுகவோட தொடுக்க கூடாது. அப்படி தொடுத்தீங்கன்னா ஐடியாலஜியே இல்லாத அதிமுக வீக்கா போயிடும்.
ஐடியாலஜிய தமிழ்நாட்டுக்கு நேர் எதிராக வைத்திருக்கிற வலதுசாரி சிந்தனை கொண்டிருக்கிற பாஜக வீக் ஆயிடுங்க. அப்ப நீங்க ஐடியாலஜிக்கல் வார் பண்ணக்கூடாதீங்க திமுகவை எதிர்த்து. அது திமுக பலமாக தன்னுடைய ஐடியாலஜியை காலங்காலமாக நிறுவி வந்திருக்கிற கட்சி. அண்ணா தொடங்கி இப்போது இருக்கிற முதலமைச்சர் வரை ஆளுநர் விவகாரத்தில் ஒத்த கருத்தோடு இருக்கிறார்கள். எந்த விதமான சலசலப்போ சலனமோ அவர்களிடத்துல இல்லை. இப்போது இந்த நொடி பொழுது வரை மிக தெளிவாக ஆளுநர் விவகாரத்தில் இருக்கிறார்கள். அப்படி இருக்கிற போது நீங்க இந்த ஆளுநரை வைத்து அரசியல் செய்கிறதுங்கிறது இருக்குல்ல, ஆளுநர் செய்கிற அரசியல், ஆளுநர் வைத்து அரசியல் செய்வதுங்கிறது தாண்டி அதே இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல என்னன்னா RSS இதை விரும்பல, பாஜகவுக்கு இது ஒரு பெரிய பின்னடை தரும். நீங்க இன்னைக்கு இருக்கிற அரசுக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சி என்ன, இந்த அரசினுடைய செயல்பாடுகளில் என்னென்ன குறைகள் இருக்கிறது, இந்த அரசு எந்தெந்த இடங்களிலெல்லாம் தோல்வியை தழுவி இருக்கிறது, இதை சொல்லித்தான் ஓட்டு சேகரிக்கணுமே தவிர ஐடியாலஜிக்கலா நீங்க வந்து தத்துவார்த்த ரீதியாக திமுகவை வீழ்த்தலாம்னு நினைச்சா தத்துவத்தின் மேல் தாங்கி நிற்கிற இயக்கம் அது, தத்துவம் தாங்கி நிற்கிற இயக்கம். இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னு சொன்னா அப்படி இருக்கிற இயக்கத்தை நீங்க வந்து இந்த வகையில் போய் வீழ்த்திட முடியுமானா நிச்சயமாக வீழ்த்திட முடியாது. அந்த கவலை அதிமுகவுக்கு வந்துருச்சு. ஆளுநர் தேவையற்ற சர்ச்சையை கிளப்புறாரு, ஆளுநர் பேசுகிற பேச்செல்லாம் நம்முடைய கட்சியை ஏற்க முடியாத பேச்சா இருக்கு. ஏன்னா அண்ணாவினுடைய பேரை கட்சியில வச்சுட்டாங்க, அண்ணாவினுடைய உருவத்தை கொடியில வச்சுட்டாங்க. அண்ணா பேசியதுதான், ஆட்டுக்கு தாடியும் ஆளுநருக்கு நாட்டுக்கு ஆளுநரும் தேவையில்லைன்னு அண்ணா பேசுனதுதான். அன்றைக்கு அண்ணா சொன்னதை இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் தாங்கி பிடிக்கிறார். அப்போ அண்ணாவின் பெயரால் இயக்கம் நடத்துகிறவர்கள் அதிலிருந்து முரண்படலாமான்னா முரண்படலாம். பல விஷயங்கள்ல முரண்பட்டிருக்காங்க. அண்ணாவினுடைய சமூக நீதி இவர்களுக்கு இருக்கா? இல்ல. அண்ணாவினுடைய திராவிட இயக்க கொள்கை இவர்களுக்கு இருக்கா? இல்ல. ஆனா நாளைக்கு நீங்களும் ஆளுங்கட்சியா வருவீங்கல்ல. ஆளுநருடைய நடவடிக்கையை இன்றைக்கு நீங்கள் ஆமோதித்தால் நாளை ஆளுகிற இடத்துக்கு அதிமுக வந்து சேரும். அப்போதும் நீங்க இதே ஆளுநருடைய அத்துமீறல்களை ஏற்கத்தானே வேணும். அப்போ எப்படி அரசியலை செய்திட முடியும்? பொதுமக்களினுடைய மனநிலைக்கு தமிழ்நாட்டினுடைய தன்மைக்கு எதிராக நடந்து கொள்கிறார் ஆளுநர் என்கிற அந்த வருத்தம் அதிமுகவுக்கு, குறிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கே இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி இந்த ஆளுநர் விவகாரத்துல முழுமையான நிறைவோடு இருக்கான்னு கேட்டா நிச்சயமாக முழுமையான நிறைவோடு இல்லை. ஏன்னா RSSக்கே அந்த நிறைவு இல்லை. அதை மீறி செயல்பட்டு கொண்டிருக்கிறார் ரவி என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும் ஊட்டி மாநாடு நடக்கும்னு ஆளுநர் அவர்கள் கூறியிருக்கிறாரு. ஆளுநர் அவர்கள் ஊட்டிக்கு வந்தா காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் கருப்பு கொடி போராட்டம் நடத்த போவதாக அறிவிப்பு ஒன்று பண்ணியிருக்காங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க?
அரசியலமைப்பு சாசன சட்டத்துக்கே நேர் எதிரான நிலைப்பாட்டை ஆளுநர் எடுத்திருக்கிறார் என்பதை அவருடைய இந்த அறிவிப்பின் மூலமாகவே நாம் உணர்ந்து கொள்ள முடியும். இதுவரை ஆளுநருக்கான அதிகாரம் என்பது வரையறுக்கப்படாமலேயே இருந்தது. ஆளுநருக்கான அதிகாரத்தை வரையறுத்து உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை தந்ததற்கு பிறகு அந்த தீர்ப்புக்கு சவால் விடுகிற கண்டெம்ப்ட் ஆஃப் the court என்று சொல்கிற நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கையை மட்டும் அவர் செய்தார் என்பது அல்ல. வயலேஷன் ஆஃப் the constitution, சட்டத்தை மீறுகிற விதிமீறுகிற செயலை அவர் செய்திருக்கிறார். எதற்காக இப்போது இந்த துணைவேந்தர்கள் கூட்டத்தை அவர் நடத்திட வேண்டும்? துணைவேந்தர்கள் மாநாடு என்று அதற்கு பெயர் சூட்டுகிறார். இவரை யார் அனுமதித்தார்கள் துணைவேந்தர்களுடைய மாநாட்டை நடத்துவதற்கு? மாநில அரசினுடைய நிர்வாக கட்டமைப்பின் கீழ் இயங்கிக் கொண்டிருக்கிற பல்கலைக்கழகங்களில் மாநில அரசினுடைய கவனத்துக்கு கொண்டு செல்லாமல், மாநில அரசினுடைய எந்த விதமான முன் அனுமதியும் பெறாமல் இவரால் அப்படி ஒரு கூட்டத்தை நடத்த முடியுமா என்று கேட்டால் கூட்டத்தை நடத்திட முடியாது. முதலில் துணைவேந்தர்கள் வரமாட்டார்கள். ஏன்னு சொன்னா துணைவேந்தர்கள் நியமனத்திலேயே இவருடைய தலையீடு இருக்காது என்பதுதான் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் சாராம்சம். அப்ப அதிலிருந்து நீங்கள் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரையிலே ஆளுநர் என்பவருக்கு எந்த விதமான ஒட்டோ உறவோ கிடையாது என்பதற்கு பிறகு நீங்கள் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர்களை அழைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? இந்த தீர்ப்பு வரவில்லை என்று சொன்னால் கூட நீங்கள் ஆளுநருடைய அதிகாரம் வரையறுக்கப்படவில்லை என்கிற அந்த புள்ளியிலிருந்து நீங்கள் பார்க்கலாம். ஆனால் தீர்ப்பு வந்ததற்கு பின்பு ஆளுநருடைய அதிகாரம் என்பது வரையறுக்கப்பட்டு விட்டது. நீங்க ஆளுநர் வந்து இவ்வளவு தூரம்தான் அரசியல் அதிகாரத்தை கையில் எடுக்க முடியும் என்று ஒரு வழிகாட்டு நெறிமுறை சொல்லப்பட்டு விட்டது. அப்ப அதிகாரத்தை நீங்கள் இவ்வளவுதான் எடுக்க முடியும் என்று சொன்னதற்கு பிறகு அதை மீறி கையில் எடுப்பது என்பது அத்துமீறுகிற நடவடிக்கை இல்லையா? நான் என்ன கேட்க விரும்புறேன்னா, ஒருவேளை நீங்க துணைவேந்தர்கள் மாநாட்டை நடத்தி நீங்கள் துணைவேந்தர்களை அழைத்து விட்டால், ஒருவேளை துணைவேந்தர்களும் உங்களோடு சேர்ந்து விதிமீறல் நடவடிக்கைகளில் ஈடுபடுவார்களே ஆனால் நாளை அவர்கள் மீது டிசிப்ளினரி ஆக்ஷன் பாயாதா? ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க மாட்டார்களா? அப்போ ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிற அளவுக்கு துணைவேந்தர்களை இட்டு சென்றது யார்? ஒழுங்கு நடவடிக்கை உள்ளானால் அவர்களுடைய பொறுப்பை யார் காப்பாற்றுவது? அவர்களுடைய கெரியர் என்ன ஆகுறது? அதுல ஏன் அப்படி ஒரு மோசமான நடவடிக்கைக்கு அவர்கள் போக வேண்டும் என்ற அந்த யோசனைக்கு அவர்கள் வருவார்கள். தீவிர யோசனையில் இருக்கிறார்கள், எனவே கலந்து கொள்ள மாட்டார்கள் என்றுதான் நான் உணர்ந்து கொள்கிறேன். அதையும் மீறி கலந்து கொள்வார்கள் என்று சொன்னால் கலந்து கொள்கிறவர்கள் மீது உயர்கல்வி அமைச்சகம் நிச்சயமாக ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்ளும். ஏனென்று சொன்னால் இதை கூட்டுவதற்கான எந்த அதிகாரமும் ஆளுநருக்கு இல்லை. எந்த அதிகாரமும் இல்லாத ஆளுநர் அழைத்து துணைவேந்தர்கள் போனால் அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு துணைவேந்தர்கள் இவர் அழைச்சு போறாங்கன்னா நாளைக்கு வேற ஒருவர் அழைப்பார், எனக்கு கான்ஸ்டிடியூஷனல் ரைட்ஸ் இருக்குன்னு சொல்லுவாரு. நீங்க உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புல லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி தான் பாஸ்ன்றத ஹைலைட் பண்றாங்க. அதுல எப்படி ஹைலைட் பண்றாங்க அப்படின்னு சொன்னா, முதலமைச்சருக்கு தான் அதிகாரம் இருக்குன்னு சொல்றாங்க. முதலமைச்சருக்கு அதிகாரம் இருக்கு அப்படின்னு சொன்னா முதலமைச்சரை இயக்குகிற சட்டப்பேரவை, சட்டப்பேரவையின் மூலமாக நிர்வாகம் நடைபெறுகிற அமைச்சர்கள், அமைச்சர்களை ஒருங்கிணைக்கிற முதலமைச்சர், இப்படி படிநிலைகளாகத்தான் இந்த அதிகாரம் வரையறுக்கப்பட்டிருக்கு. அதை தாண்டி நீங்க பேரலா ஒரு கவர்னரன்ஸ் பண்ணவே முடியாது. ஏன் பேரலா ஒரு கவர்னரன்ஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னா, நீங்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற நிர்வாகி அல்ல, நீங்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற பிரதிநிதி அல்ல, நீங்க ஒரு அப்பாயின்மெண்ட் ஸ்ட்ரக்சர் தான், நீங்க ஒரு நியமன பொறுப்புதாரி தான். அதிலும் உங்களுக்கு இந்தந்த வேலைகளைத்தான் செய்ய முடியும் என்கிற வழிகாட்டு நெறிமுறை சொல்லப்பட்டு விட்டது. எனவே நீங்கள் அதை மீறி செயல்படுகிற போது உங்களோடு யாரு ஒத்துசைந்து செயல்பட்டார்களோ அவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றுதான் நான் உறுதியாக நம்புகிறேன்.
சார், இப்ப இந்த ஆளுநர் கூடும் கூட்டத்துல கலந்து கொள்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா? அது மட்டும் இல்லாம வேந்தர் பொறுப்பிலிருந்து ஆளுநர் அவர்கள் பதவியை வந்து நீக்கப்பட வேண்டுமா? உங்களோட பார்வை என்ன சார்?
இல்ல, 100 விழுக்காடு வேந்தராக முதலமைச்சர் தான் தொடர வேண்டும். அதுல எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இல்லை. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய கல்வி கட்டமைப்பை உருவாக்கியது முதலமைச்சர்கள் தான். நீங்க இந்த பார்வைய வெறுமனே முதலமைச்சர், நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அண்ணன் mk stalin அவர்களோடு மட்டுமே நிறுத்தி கொள்ள வேண்டாம். திராவிட முன்னேற்ற கழகத்தோடு மட்டுமே நிறுத்தி கொள்ள வேண்டாம். அதிமுகவோடு மட்டுமே நிறுத்திக் கொள்ள வேண்டாம். தமிழ்நாட்டில் இருந்த, தமிழ்நாடு என்று பெயர் சூட்டியதற்கு பிறகு இருந்த முதலமைச்சர்களை தாண்டி அதற்கு முன்பாக இருந்த காமராஜரிலிருந்து இந்த பணி துவங்குகிறது. மதராஸ் மாகாணத்திலிருந்து இந்த பணி துவங்குகிறது. இப்படி ஒவ்வொன்றும் பார்த்து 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 முதலமைச்சர்களால் செய்யப்பட்டதுதான். அப்ப முதலமைச்சர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு கட்டமைப்பை உருவாக்குறார்கள். அரசு ஒரு கட்டமைப்பை உருவாக்குகிறது. அதற்கு நிதி தருவது தமிழ்நாடு அரசு. அதற்கான இடத்தை தேர்வு செய்தது தமிழ்நாடு அரசு. அந்த கட்டுமானம் தமிழ்நாடு அரசினுடைய கட்டுமானம். இப்படியெல்லாம் இருக்க ஒரு பொறுப்புக்கு வருகிறார். பொறுப்புக்கு வருகிறார் என்று சொன்னால் என்ன? நியமிக்கப்பட்டு வருகிறார், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வருகிறாரா? இன்னொன்று, ஆளுநர் என்பவர்கள் இந்த நாட்டினுடைய இந்த மண்ணினுடைய உணர்வுகளை புரிந்தவர்களாக இருக்க வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது. இப்ப என்னதான் நீங்க வந்து இந்தியாவுக்குள் யார் வேண்டுமானாலும் எங்க வேண்டுமானாலும் போய் நிக்கலாம் அப்படின்னு சொன்னா, எனக்கு உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய தேவை என்ன தெரியும்? உத்தரப்பிரதேசத்துல எந்த கல்வி கட்டமைப்பை உருவாக்கணுங்கிற புரிதல் எனக்கு என்ன இருக்கு? எனக்கு பீகார்ல போய் எந்த திட்டத்தை கொண்டு வந்து அந்த மக்களை மகிழ்விக்க முடியும், எந்த திட்டம் அந்த மக்களுக்கு அது ஏற்புடைய திட்டமாக இருக்கும்னு சிந்திக்கிற அவசியம் எனக்கு என்ன இருக்கு? நான் தமிழ்நாட்டில் பிறந்தவன், தமிழனாக இருப்பவன், தமிழ்நாட்டு இயக்கத்தோடு தொடர்புடையவன், தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக என் பங்களிப்பை செலுத்துகிறவன் என்கிற அடிப்படையில் தமிழ்நாடு குறித்து மட்டும்தான் நான் சிந்திக்கணும். புரியுதா உங்களுக்கு? நான் வந்து இது வந்து கட்டாயம்னு சொல்ல வரல. ஆனா நீங்க ஒரு வரையறைக்குள் நின்றுதான் பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்ப எங்கோ பிறந்திருக்கிற ரவி இந்த மாநிலத்தினுடைய கல்வி கட்டமைப்பை தீர்மானிக்கிற இடத்துக்கு வருவார் அப்படின்னா அவருக்கு என்ன புரிதல் இருக்கும்? அண்ணாவின் பெயரால் பல்கலைக்கழகம். அண்ணா எந்த நோக்கத்துக்காக தன்னுடைய அரசியல் வாழ்வில் பெரும் பகுதியை கடமையாற்றினாரோ அந்த அண்ணாவின் பெயரால் பல்கலைக்கழகம்.
மாணவ மணிகள், அதிலும் குறிப்பாக பெண்கள் கல்வியில் முன்னேற வேண்டும் என்று சீரிய சிந்தனைகளோடு அதற்கான செயல் திட்டங்களோடு களமாடிய பெரியாரின் பெயரால் பல்கலைக்கழகம், இப்படி தலைவர்களின் பெயரால் பல்கலைக்கழகம், பெண்களுக்கென்று அன்னை தெரசாவின் பெயரால் பல்கலைக்கழகம்னு பல்வேறு பல்கலைக்கழகங்களை உருவாக்கி அந்த பல்கலைக்கழகங்களுக்கு முழு நிதியையும் மாநில அரசே செலவு செய்து அதற்குண்டான அத்தியாவசிய தேவைகளையும் மாநில அரசே செய்து கொடுத்து ஒரு மாணவர்களை தயார் செய்வதற்கு இந்த அரசு எடுக்கிற முயற்சிக்கு எல்லா வகையிலும் துணை நிற்க வேண்டியது அந்த துணைவேந்தர்களுடைய, பல்கலைக்கழக துணைவேந்தர்களுடைய கடமை, பல்கலைக்கழக பதிவாளர்களுடைய கடமை. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர்கள் யாருடைய நியமனமாக இருக்க வேண்டும்? வேந்தரினுடைய நியமனமாக இருக்க வேண்டும். வேந்தர் யாராக இருக்க வேண்டும்? முதலமைச்சராக இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் வேந்தராக முதலமைச்சர் தான் தொடரும். ஒண்ணு. இன்னொன்று, தமிழ்நாடு அரசு ஒரு உத்தரவை பிறப்பிக்குதுன்னு வச்சுக்கோ. இப்படி ஒரு தீர்ப்பு வந்ததற்கு பிறகு ஆளுநருக்கு கூட்டத்தை கூட்டுகிற அதிகாரம் இல்லை, ஆளுநர் அத்துமீறி நடந்து கொள்கிறார் என்று சொன்னா நீங்க வந்து போய் கலந்துக்கிட்டா அப்ப துறை ரீதியா உங்க மீது நடவடிக்கை. அதனாலதான் நாங்க முதல் கேள்வியிலேயே ரொம்ப தெளிவா சொன்னேன், துறை ரீதியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு விடும், அதற்கு யாரு பொறுப்பு ஏற்பதுன்னு கேட்டேன் நான். அதேதான் இங்க. இப்போ நீங்க போறீங்க, யாரை கேட்டு நீங்க போறீங்க? டிஎஸ்பி எஸ்பியை கேட்டுட்டு ஒரு டியூட்டி சார்ஜ் எடுக்கணும். டிஎஸ்பி எஸ்பியை கேட்கறது மாதிரி டிஎஸ்பியை இன்ஸ்பெக்டர் கேட்கணும், இன்ஸ்பெக்டரை சப் இன்ஸ்பெக்டர் கேட்கணும். நான் ஒரு புரிதலுக்காக சொல்றேன். அப்போ ஒரு நாட்டினுடைய மாநிலத்தினுடைய போலீஸ் இலாக்காவுக்கு மந்திரியாக இருக்கிற உள்துறை அமைச்சர் ஒரு உத்தரவை போட்டுறாருன்னா அதை மீறி போலீஸ் போக முடியுமா? ஒருத்தர் கூப்பிட்டாருன்னு அப்படி ஒரு புரோட்டோகால் இருக்கா? இல்ல. அப்படி இருக்கிற பட்சத்துல துணைவேந்தர்களை எப்படி அழைக்கிறதுக்கு போகலாம்? இவங்க போக முடியுமா? முடியாது. ஏன்னா அண்மையில தான் ஒரு கூட்டத்தை நடத்தி துணைவேந்தர்களுக்கு ஒரு வழிகாட்டுதலை சொல்லியிருக்கிறார். பகுத்தறிவுக்கு ஒவ்வாத கருத்துக்களை நீங்கள் கல்விக்கூடங்களில் போதிக்காதீர்கள், அந்த கல்வி போதனை என்பது இந்த மண்ணுக்கு ஒவ்வாததாக இருக்கிறது என்கிற ஒரு அறிவுரையை சொன்னார். நாளைக்கு நீங்க போய் RSS சாகா வகுப்பு எடுக்க சொல்லி சொல்லுவீங்க, RSS பயிற்சி கூடங்களாக அதை மாற்றுவதற்கு முற்படுவீங்க, சமஸ்கிருதத்தை கற்றுக்கிறது சொல்லுவீங்க, பல்கலைக்கழகங்களுக்கு ஹிந்தி கட்டாயப்படம்னு கொண்டு வர சொல்லி சொல்லுவீங்க, இப்படிப்பட்ட ஆலோசனைகளை எல்லாம் நீங்க சொல்லுவீங்க. இதெல்லாம் தமிழ்நாடு அரசினுடைய கல்விக்கூடங்கள்ல நடக்குமா? மாணவர்கள் கொந்தளிப்பு மனநிலைக்கு போக மாட்டாங்களா? அப்ப யார் இதற்கெல்லாம் பொறுப்பு இருக்கிறது? நாளை இதன் மூலமாக சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்து விட்டால், போலீஸ் ஸ்ட்ரைக்குன்னு வந்துருச்சுன்னா, மாணவர்கள் ஸ்ட்ரைக்குன்னு வந்துருச்சுன்னா என்ன நீங்க செய்வீங்க? அதுக்கெல்லாம் யார் பொறுப்பு ஏற்கிறது? அப்போ மாநிலத்தினுடைய முதலமைச்சர் தானே பொறுப்பு ஏற்கணும். எனவே மாநில முதலமைச்சர் எப்படி வேந்தராக தொடர வேண்டும் என்பது கடமையோ, மாநில முதலமைச்சர் உத்தரவை பிறப்பிக்க வேண்டும். நிச்சயமாக உத்தரவை பிறப்பிப்பார். இதில் துணைவேந்தர்கள் கலந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி கலந்து கொள்ள வேண்டிய இல்லை என்கிற அவசியம் இல்லை என்கிற அறிவிப்பு வந்ததற்கு பிறகு இவர்கள் கலந்து கொள்வார்களே ஆனால் இவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை உறுதியாக எடுக்கப்படும் என்றுதான் நான் நம்புகிறேன்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு செய்திகளை நம் நேயர்களுக்கு விரும்பும்படி எடுத்து கூறியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.